அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று தேய்பிறை சஷ்டி. இந்த மூன்று பொருளை பீரோவில் வையுங்க, வறுமை நீங்கி செல்வம் சேரும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படி என்னென்ன பொருட்களை நம்ம வைக்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய நாள் தேய்பிறை சஷ்டி புதன்கிழமையோடு நம்மளுக்கு வருது. கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய இந்த சஷ்டி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானதுங்க. பொதுவாக சஷ்டியில் குழந்தைக்காக விரதம் இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு குழந்தை கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். இது எல்லாருக்குமே தெரியும். ஆனாலும் நாங்களும் விரதம் இருக்கிறோமா, எங்களுக்கும் குழந்தைகள் இல்லை அப்படிங்கிறவங்க கணவன் மனைவி இருவருமாக விரதம் இருங்க. முருகப்பெருமானை மன்றாடி அவர்கிட்ட நீங்கள் சரணாகதி அடைஞ்சிட்டீங்க அப்படின்னாலே போதுமுங்க. கண்டிப்பாக நீங்கள் கேட்ட வரத்தை உடனடியாக முருகப்பெருமான் கொடுத்து விடுவார். குழந்தைக்காக விரதம் இருக்கக்கூடியவர்கள் தான் அந்த சஷ்டியில் வந்து விரதம் இருக்கணுமா, நாங்கள்லாம் இருக்கக்கூடாதா அப்படின்னா கண்டிப்பாக இருக்கலாம். எல்லாருமே முருகப்பெருமானுக்கு சஷ்டி அன்று விரதம் இருந்து முருகப்பெருமானை நாம் வழிபட்டோம் அப்படின்னா சகல செல்வங்களும் நம்மளுக்கு வந்து சேரும். அம்மா நாங்கள் மருந்து மாத்திரைகள்லாம் எடுத்துக்கிறோம், விரதமெல்லாம் இருக்க முடியாது, எங்களுடைய வேலை அந்த மாதிரி, ஆனால் வழிபாடு மட்டும் நாங்கள் செஞ்சு கொள்ளலாமா அப்படின்னா தாராளமாக செஞ்சுக்கலாம். அதில் எந்த ஒரு தவறுமே கிடையாது. முருகனை நாம் வழிபாடு செய்ய ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னாலே நம்ம வாழ்க்கையில் நல்லது நடக்க ஆரம்பிச்சிடும். ஆனால் அவரை வழிபாடு செய்கிறதுக்கு பல தடைகள் உங்களுக்கு வரும். அந்த தடைகளை மீறி நீங்கள் வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியம். நான் முன்னாடியெல்லாம் நல்லா இருந்தேன்ப்பா, என் என்னைக்கு இந்த முருகப்பெருமானை கும்பிட ஆரம்பிச்சனோ எல்லாரும் சொல்கிறாங்க முருகனை கும்பிடுங்க நல்லது நடக்கும்னு சொல்கிறாங்க, நானும் கும்பிட்டேன். ஆனால் இப்போ தான் என் வாழ்க்கையில் நான் ரொம்ப கஷ்டத்தை அனுபவிச்சிட்ருக்கிறேன் அப்படின்னு கூட ஒரு சிலர் சொல்லுவாங்க. ஏன் நம்மளுக்கு கஷ்டம் அப்படிங்கிறது வருது அப்படின்னா, நம்மளை முருகப்பெருமான் சோதிக்கிறார். எப்பயுமே முருகப்பெருமான் சோதிப்பாரை தவிர கைவிட மாட்டார். நீ எவ்வளவு தாங்குற, நீ எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் என்னை விட்டு விலகாமல் இருக்கிறாயா அப்படிங்கிறதைத்தான் முருகப்பெருமான் பார்ப்பாரே தவிர, சின்னதாக இப்போ ஒரு கல் எடுக்கிறோம், அந்த உளியில அடித்து அவங்க வந்து கடவுளினுடைய உருவத்தை வந்து செதுக்குறாங்க. அப்போது அந்த வலியை தாங்கி அந்த கல் இருந்தாதான் அந்த கல் கடவுளாக மாறும். ஒரு அடி அடித்த உடனே அந்த கல் ரெண்டாக விரிசல் விட்டுருச்சுன்னா அதை கொண்டு போய் வெளியில் போட்டுருவாங்க. அந்த மாதிரி தான் நம்மளும் நம்மளை சோதிக்க சோதிக்க முருகப்பெருமானை நெருங்கி நெருங்கி நாம் வந்து கொண்டிருக்கிறோங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ இந்த சஷ்டியில் முருகப்பெருமானை நாம் வழிபட்டோம்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் எவ்வளவு பிரச்சனைகள் கஷ்டங்கள் இருந்தாலும் அதை முருகப்பெருமான் நீக்கி விடுவார்.
மாலை நேரத்தில் முருகப்பெருமானினுடைய திருவுருவப்படத்திற்கு நல்ல மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. சிகப்பு நிற மலர்களால் அலங்காரம் பண்ணிக்கோங்க. நான் எப்பயும் சொல்கிற மாதிரி தான், சஷ்டியில் சட்கோண தீபம் தான் ஏற்ற வேண்டும். நீங்கள் வெற்றிலை தீபம் ஏற்றீங்க அப்படின்னா அது உங்களுடைய விருப்பம். ரெண்டு தீபமும் வெற்றிலை தீபமும் ஏற்றலாம். நான் ஷட்கோண தீபமும் ஏற்றுறேன் அப்படின்னா பரவாயில்ல, ஏற்றிங்க, அது பிரச்சனை கிடையாது. ஆனால் ஷட்கோண தீபம் தான் முதல்ல நீங்கள் ஏற்ற வேண்டும். நம்மளுடைய முன்னோர்கள் ஆதி காலத்தில் முதல் முருகப்பெருமானுக்கு ஏற்றி வந்த தீபம் அப்படின்னா அது இந்த சட்கோண தீபம் தான். அப்போ சஷ்டியில் நம்மளுக்கு சட்கோண தீபம் தான் ரொம்ப முக்கியம். நீங்கள் கிருத்திகையில் கூட நீங்கள் வெற்றிலை தீபம் ஏற்றலாம். சும்மா ஆறு நெய் விளக்கு வச்சு நீங்கள் தீபம் ஏற்றிக்கலாம். சஷ்டி அன்று சட்கோண தீபம் யார் ஒருவர் வீட்டில் ஏற்றுறாங்களோ அங்கே கண்டிப்பாக முருகன் வருவார். அதனால் இந்த சட்கோண தீபத்தை ஏற்றி வச்சுக்கோங்க. நெய்வேத்தியம் பால் பாயசம் முருகப்பெருமானுக்கு ரொம்ப பிடிக்கும். சர்க்கரை பொங்கல் வச்சுக்கலாம். இல்லை ஒரு டம்ளர் பால் தான் என்னால் வைக்க முடியும், நாங்கள் வேலைக்கு போயிட்டு ரொம்ப டயர்டாக வந்திருக்கிறோம், இப்போ எங்களால் சர்க்கரை பொங்கலோ பால் பாயாசமோ செய்து கொண்டு இருக்க முடியாது அப்படிங்கிறவங்க ஒரு டம்ளர் பால், அதில் ஏலக்காய் தூள், கொஞ்சம் தேன், இல்லைன்னா நாட்டு சர்க்கரை கலந்து நீங்கள் வச்சுக்கோங்க. வச்சுட்டு உங்களுக்கு என்ன தெரியுமோ கந்தர் அனுபூதி, கந்த சஷ்டி கவசம், வேல்மாறல், உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை பாராயணம் பண்ணுங்க. முருகப்பெருமானை மனதார பிரார்த்தனை பண்ணுங்க. உங்களுடைய வேண்டுதல் கோரிக்கைகள் எதுவோ அதை மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு இப்போ ஒரு பச்சை நிற துணி எடுத்துக்கோங்க. ஏன்னா இன்னைக்கு புதன்கிழமையோடு நம்மளுக்கு இந்த சஷ்டி வரக்கூடிய காரணத்தினால புதன் பகவானுக்கு பிடித்த நிறம் என்ன அப்படின்னாலும் பச்சை நிறம் தான். இந்த பச்சை நிறம் பணத்தை வசீகரிக்கும் தன்மை கொண்டது. அதனால் அந்த பச்சை நிற துணியை எடுத்துட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய பொருட்களை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அதில் வைங்க. ஒரே ஒரு ஸ்பூன் பச்சை பயறு, இது புகன் ப புதன் பகவானுக்கு பிடித்த தானியம். அப்போது அந்த பச்சை பயிரை வந்து கொஞ்சமாக ஒரு ஒரு ஸ்பூன் கூட நீங்கள் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம முருகப்பெருமானுக்கு உகந்த சுக்கு, சுக்குக்கு மிஞ்சின மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சின கடவுளும் இல்லை அப்படின்னு பழமொழியே இருக்குது. அப்போ அந்த சுக்கு ஒரு துண்டு வச்சுக்கோங்க. அதில் ஆறு ஒரு ரூபாய் நாணயத்தை வச்சு அதை ஒரு முடிச்சா முடிச்சுட்டு உங்களுடைய உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு முருகப்பெருமான் கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணுங்க. உங்களுடைய வேண்டுதல் கோரிக்கைகள் எதுவோ, கடன் தீர வேண்டும், சொந்த வீடு வேண்டும், குழந்தை பேறு வேண்டும் அப்படின்னு என்ன உங்களுடைய வேண்டுதல் கோரிக்கைகள் இருக்கோ அதை மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு அதை அப்படியே முருகன் பாதத்தில் வச்சுட்டு தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டி உங்களுடைய பூஜையை நிறைவு செய்த பிறகு அந்த முடிச்சை எடுத்துட்டு வந்து பணம் வைக்கக்கூடிய இடத்துல வையுங்க. அது பணப்பெட்டியாக இருக்கலாம், ஹேண்ட்பேக்கு, பர்ஸு, சின்னதாக ஒரு டப்பாவில் தான் போட்டு வச்சுருக்கிறேன், ஒரு மஞ்சள் பையில் தான் வச்சுருக்கேன், பரவாயில்ல. நீங்கள் பணத்தை எங்கே வைக்கிறீங்களோ அந்த இடத்துல இந்த முடிச்சை வச்சுருங்க. இது அப்படியே இருக்கட்டும். இதில் இருக்கக்கூடிய எந்த ஒரு பொருளையும் நீங்கள் எடுக்க வேண்டாம். இதில் சேர்த்திருக்கக்கூடிய பொருட்கள் எதுவுமே சீக்கிரமாக கெட்டு போகக்கூடிய பொருட்கள் கிடையாது. மறுபடியும் இன்னொரு சஷ்டி, நம்மளுக்கு இது தேய்பிறை சஷ்டி, இனி வளர்பிறை சஷ்டி வரும். அதில் நீங்கள் இந்த பொருட்களை எல்லாம் எடுத்துட்டு அந்த ஆறு ஒரு ரூபாய் நாணயத்தை மட்டும் வச்சுக்கோங்க. அந்த சுக்கு பச்சை பயிரையும் கால்படாத இடத்துல இல்லைன்னா ஓடுகிற நீர்நிலைகளில் விட்டுடுங்க. மறுபடியும் அந்த சஷ்டியில் இதே பரிகாரத்தை வந்து நீங்கள் செஞ்சு பணம் வைக்கக்கூடிய இடத்துல வையுங்க. இந்த பொருள் எங்கே இருக்குதோ அந்த இடத்தில் வறுமை தரித்திர நிலைகள் ஏற்படாது, செல்வச் செழிப்பு ஏற்படும், பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும், பொருளாதார நிலை உயரும், வருமானங்கள் அதிகரிக்கும். அதனால் கட்டாயம் இதை வந்து இந்த தேய்பிறையில் உங்களுடைய கடன் தீர வேண்டும், பிரச்சனைகள் தீர வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களா நீங்கள் கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள். பச்சை பயிறு நீங்கள் வீட்டில் வச்சுருக்கக்கூடிய பச்சை பயிரையை எடுத்துக்கலாம். இந்த சுக்கு நீங்கள் இருபது ரூபாய்க்கு கேட்டாலே உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கடுத்து ஆறு ஒரு ரூபாய் நாணயங்கள், இது எல்லார் வீடுகள்லையும் இருக்கக்கூடிய பொருட்கள் தான். இது மூணையும் ஒன்றாக வைக்கும் பொழுது முருகப்பெருமானினுடைய அருள் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைத்து நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தரித்திர நிலைகளும் வறுமைகளும் நீங்கி வீட்டில் செல்வ செழிப்பை ஏற்படுத்தும். கட்டாயம் நம்பிக்கை இருக்கக்கூடிய அனைவரும் செஞ்சு பாருங்க. இதை சுத்தபத்தமாக இருக்கும்போது மட்டும்தான் செய்யணுங்க. அசைவம் சாப்பிட்ருந்தா செய்யக்கூடாது. மாதவிடாய் காலத்தில் இருக்கிறீங்கன்னா உங்களுடைய குழந்தைகள் கணவரை விட்டு செய்ய சொல்லுங்க. கட்டாயம் இந்த தேய்பிறை சஷ்டியை தவற விடாதீங்க. கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய இந்த சஷ்டி மிக மிக விசேஷமானது. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி புதன்கிழமையோடு வரக்கூடிய இந்த சஷ்டியை எக்காரணத்தை கொண்டும் தவற விடாதீர்கள். கேட்ட வரத்தை உடனடியாக முருகப்பெருமான் கொடுப்பார். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி.